அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நூற்றாண்டின் மிக நீண்ட சூரிய கிரகணம் தற்போது நிகழவிருக்கிறது. அந்த சூரிய கிரகணம் எப்போது நிகழவிருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் 6 நிமிடங்கள் உலகமே இருளில் மூழ்கக்கூடிய அளவுக்கு இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது உருவாகக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நடப்பாண்டில் நிகழ்கிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்க பெற்றாலும் இந்த சூரிய கிரகணத்தை பற்றின முழு தகவலை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணமாக பார்க்கப்படுகிறதுங்க. ஏன்னா இந்த கிரகணம் தான் உலகத்திலேயே பார்த்தோன்னா இது வரைக்கும் நடந்திராத சூரிய கிரகணத்தில் மிக நீண்டதாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்காங்க. இதனுடைய பின்னணி விளக்கம் என்ன, இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நேரம் காலம் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எங்கெல்லாம் தெரியும், எப்படி நாம் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கான பதிலையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சூரிய கிரகணத்தினுடைய மகத்துவத்தையும் சிறப்பையும் சேர்த்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த நூற்றாண்டின் மிக நீண்ட நேர சூரிய கிரகணமானது 2027வது ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழவிருக்கிறதுங்க. அப்போது ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகள் 6 நிமிடங்களுக்கு இருளில் மூழ்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2027வது ஆண்டு நிகழவிருக்கக்கூடிய சூரிய கிரகணத்தின் போது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு மிக சரியாக 6 நிமிடங்கள் 23 வினாடிகளுக்கு மறைத்தபடி நிற்குமா. இதுதான் உலகத்திலேயே மிக நீண்ட நேர சூரிய கிரகணமாக கருதப்படுது. இது வழக்கமான ஒரு சூரிய கிரகணமாக இருக்காது. இது இந்த நூற்றாண்டின் மிக நீண்ட சூரிய கிரகணமாக பார்க்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இரு வெவ்வேறு இடங்களில் சுற்றுவட்ட பாதைகளில் பயணிக்கும் பூமியும் நிலவும் சூரியனின் நேர்கோட்டில் வரும் பூமிக்கு இடையே வரக்கூடிய நிலவு சூரியனை முழுமையாக மறைக்குது. இது அதிக மக்கள் தொகை நிறைந்த நாடுகளில் தெரியும். இதனை ஏராளமானோர் நேரில் காண போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன, 2025 அல்லது 26ஆம் ஆண்டுல நிகழப்போவதில்லை. சமூக வலைதளங்களில் வெளியாவதை போல ஆகஸ்ட் 2ஆம் தேதி எந்த கிரகணமும் நிகழப்போவது கிடையாது அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழுந்துட்டுருக்கும். இது இப்போ தற்போது ஒரு பேசுபொருளாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் ஆகஸ்ட் 2ஆம் தேதி உலகமே இருளில் மூழ்க போவதா நாசா அறிவித்திருக்கிறதாக வெளியாகக்கூடிய தகவல் அனைத்துமே போலியானதுங்க. அன்றைய நாளில் உலகம் இருளில் எல்லாம் மூழ்காது. அதனை காண 2027 வரைக்கும் நாம காத்திருக்கணும். பலரும் அந்த நாளை தங்களது கேலண்டரில் குறித்து வைத்துக்கொண்டு அதனை நேரில் காண உலக நாடுகளுக்கு பயணத்தை திட்டமிட்டு வந்துட்டுருக்காங்க. அது தற்போதைக்கு நடக்கிறது கிடையாது.
அது பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் ஒரு போலியான தகவல் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை விடவும் நிலவு மிகவும் சிறியது அப்படிங்கிறதுனால மிக நீண்ட நேர சூரிய கிரகணமானது நேரிடுவது அபூர்வம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிலவு பூமிக்கு சற்று அருகில் வரும். இதனால் வழக்கமான அளவை விட பெரிதாக தெரியும். சூரியனிடமிருந்து பூமியினுடைய தொலைவு சற்று அதிகமாகவே இருக்கும். இதனால் சூரியன் சற்று சிறியதாகவே தெரியும். இந்த பொருத்தமான காரணிகளால் சூரியனை நிலவு முழுமையாக மறைக்குது. அதுவும் நீண்ட நேரத்துக்கு அந்த நிகழ்வு நீடிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் இது பகுதியாகவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடமேற்கு மாநிலங்களான ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரம், கோவாவில் காண முடியும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது சூரியன் 10 முதல் 30% மறைவதை நாம பார்க்கலாம். சூரிய கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் இந்திய நேரப்படி மாலை 4 மணி அப்படிங்கிறதுனால முழுமையாக சூரிய கிரகணத்தை காண்பதற்குள் சூரியன் இந்தியாவில் இருந்து மறைஞ்சிடும். இந்த சூரிய கிரகணம் 4 மணி முதல் 6 மணி வரை சுமார் 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் வரைக்கும் நீடிக்குது. இதனை நேரடியாக பார்க்கக்கூடாது அப்படின்னும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 123 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணம் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற இருக்கிற காரணத்தினால கிரகணத்தின் போது என்ன விஷயங்களை நாம் செய்யலாம், செய்யக்கூடாது, எவற்றையெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்ற சில கட்டுப்பாடுகளும் இருக்கு. இந்த நாளில் சில விஷயங்களை தவிர்த்து ஆன்மீக விஷயங்களில் அதிக கவனத்தை செலுத்தினா அதிசயமான சில பலன்களை நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். கிரகணம் அப்படிங்கிறது ஒரு வருடத்திற்கு 5 அல்லது 6 முறை நிகழக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாங்க. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இவை இரண்டுமே மாறி மாறி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நிகழ்வதுண்டு. ஆனால் ஆன்மீக ரீதியாக கிரகணத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் இருக்கு. கிரகண நேரத்தில் சில காரியங்களை செய்யக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன நினைத்து வேண்டுதல் வைத்தாலும் மந்திர ஜபம் செய்தாலும் அது லட்சம் மடங்கு பலனை தரக்கூடியதாகவே இருக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் நடைபெறக்கூடிய இந்த அபூர்வமான சூரிய கிரகணம் நிகழ இருப்பது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்களுக்கு நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகணம் சுமார் 6 நிமிடம் 23 வினாடிகள் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்காங்க. 21வது நூற்றாண்டின் மிக நீளமான கிரகணம் இதுதானா. இந்த கிரகணம் தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் தெரியும். இந்த கிரகணம் Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen மற்றும் சோமாலியா போன்ற நாடுகளில் தெரியுமா. தெற்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளிலையும் இது தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி மாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் நிகழ இருக்கு. இதற்கு முன்பாக இந்த மாதிரியான கிரகணம் 1991வது ஆண்டுல இது போன்ற ஒரு நீண்ட சூரிய கிரகணம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுது. இதற்கு பிறகு மீண்டும் 2114வது ஆண்டு தான் இப்படி ஒரு கிரகணம் நிகழும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இந்த கிரகணத்தை பகுதி அளவே காண முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. கிரகணத்தின் போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கிரகணத்தின் போது நாம் சில விஷயங்களை தவிர்த்தே ஆகணும், சில விஷயங்களை கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கு. அதில் நம்ம முக்கியமாக கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியானம் மற்றும் மந்திரங்களை ஜபிக்கணும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால் தியானம் செய்கிறது, மந்திரங்கள் ஜபிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மௌனம் காக்க வேண்டியது அவசியம். கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்க செய்யும். அதே போல் பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப சொல்றது போன்ற செயல்களை ஈடுபடலாம். வீட்டில் விளக்கு ஏற்றி இறைவனையும் நாம் வழிபடலாம். அதே போல் செய்யக்கூடாத விஷயங்களில் அதை விட சிறப்பு கவனத்தை நாம் செலுத்தணும். அதாவது சுபகாரியங்கள் செய்ய மாட்டாங்க. திருமணம், புதுமண புகுவிழா போன்ற சுபகாரியங்களை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதே மாதிரி தூங்கக்கூடாது. கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லது கிடையாது. சிலைகளை தொடக்கூடாது. பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டிருக்கும். கோவில்களில் கிரகணத்தின் போது மூடப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதையும் சாப்பிட்றதையும் முற்றிலுமாக தவிர்க்கணும். இந்த ஆகஸ்ட் மாதம் நிகழக்கூடிய இந்த அபூர்வ சூரிய கிரகணம் நிகழ இருக்கிறதாக சமூக வலைதளங்களில் உலகம் முழுவதும் தகவல் பரவி வந்துட்டுருக்குங்க. அதாவது 2025வது வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் நிகழவிருக்கிறதாக தற்போது ஒரு தகவல் உலகம் முழுவதும் சமூக வலைதளங்களில் பரவி வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த அபூர்வமான சூரிய கிரகணம் நிகழப்போவது 2025வது ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி கிடையாது. 2027வது ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துல தான் நிகழப்போகிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் சிலர் சொல்லி வந்துட்டுருக்காங்க.
2025வது ஆண்டில் அடுத்த சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதம்தான் நிகழவுள்ளதாக சொல்லப்படுதுங்க. அதற்கு முன்பாக எந்த ஒரு கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது நிகழ்வதற்கு கிடையாது. அதனால் வந்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரகணங்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் கிரகணங்கள் வந்து நிகழப்போவது கிடையாது. இந்த கிரகணம் அப்படிங்கிறது, அதாவது மிக நீண்ட கிரகணம் அப்படிங்கிறது வந்து 2027வது ஆண்டில் தான் வந்து நிகழவிருக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளுங்க. அதனால் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். சூரிய கிரகணம் நிகழ்வதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் இருக்குது. இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமானது செப்டம்பர் மாதத்தில் தான் நிகழும். ஆனால் அது வந்து குறுகிய காலத்தில் நிகழும், மிக நீண்ட சூரிய கிரகணமாக இருக்காது அப்படின்னும் விஞ்ஞானிகள் வந்து தெரிவித்திருக்காங்க.